எம்ஜிஆர் காது கேளாதோர் மேல்நிலைப்பள்ளி ராமாபுரத்துலேருந்து வந்திருக்கோம். மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான செவித்திறன் குறையோருக்கான மாற்றுத்திறனாளிகளுடைய கலை நிகழ்ச்சிகளில் எங்கள் பள்ளி வந்து முதலிடம் பெற்றிருக்கு. இதில் வந்து எங்கள் மாணவர்கள் எல்லாருமே கலந்து ரொம்ப கடினமாக உழைச்சி இந்த முதலிடத்தை பெற்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எல்லா டீச்சர்ஸுமே கலந்து கோஆப்ரேட் பண்ணி ஒரு மாதம் ஃபுல்லாக இவங்க எல்லாருக்குமே வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. வெளியிலேருந்து கலைஞர்கள்லாம் வரவழைச்சி ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது பசங்க எல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணி நல்லா ஆடி முதலிடம் பெற்றாங்க. இது எங்கள் மாணவர்களுக்கு ரொம்ப ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்குது. ஆணையர் அவர்கள் வந்து பரிசு கொடுத்ததே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதே மாதிரி மேலும் மேலும் பரிசுகள் பெறணும்னு அவங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. திறன் மேம்பாடு ரொம்ப நல்லா இருக்குங்க சார். இது வரைக்கும் அவங்கள்ட்ட என்ன டேலண்ட் இருக்குங்கிறதே சில விஷயங்கள் நமக்கு தெரியாது. அவங்க இதுல நாங்களே சில பேர் விருப்பமே இல்லை வரமாட்டேன்னுவாங்க. அப்புறம் வரவழைச்சு நாங்கள் ஆட வச்சோம்னா நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, எல்லா பெர்ஃபார்மன்ஸும் பண்ணுவாங்க, நிறைய நிறைய அதுல வித்தைகள்லாம் காட்டுவாங்க அவங்க. எம்ஜிஆர் பள்ளியில இதே போல பயிற்சி பண்ணி அடுத்த முறையும் நாங்க இதே போல வெற்றி பெறுவோம், எங்களுக்கு இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கப் வாங்கினது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.